தமிழகத்தில் நடைபெற்ற சமூக ஆர்வலர்களின் படுகொலையை கண்டித்து குரோம்பேட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் 10 ரூபாய் இயக்கம் மக்களுக்காக மக்கள் இயக்க சமூக ஆர்வலர் அமைப்புகளின் கூட்டமைப்பு இணைந்து தமிழகத்தில் நடைபெற்ற சமூக ஆர்வலர்களின் படுகொலையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்களுக்காக மக்கள் இயக்கம் பொதுச் செயலாளர் கார்த்திக் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு 10 ரூபாய் இயக்க மாநில செயலாளர் வழக்கறிஞர் பாஸ்கர் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய மக்கள் கட்சி தலைவர் வழக்கறிஞர் ML Ravi, சுய வருங்காடி மற்றும் பத்திரிகையாளர் ஆசிரியர் SM Govindarajan, மூத்த குடி மக்கள் நலசங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் ஆகியோர், போராளி பட்டா வஞ்சலம், சமூக ஆர்வலர் பல்லாவரம் ஜானிகர் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினர். இதில் மூத்த குடிமக்கள் கிருஷ்ணன், துளசி, ரதன், வரதன், சரவணன், சந்தோஷ்குமார், வெங்கடேஷ், ரியாஸ் அகமது, ஹரிகிருஷ்ணன், இளைய போராளி கிரியானந்தம் மற்றும் சமூக ஆர்வலர்களின் அமைப்பு கூட்டமைப்பு, மூத்த குடிமக்கள் நலசங்க மக்கள் விழிப்புணர்வு மையம், தாம்பரம் மாநகர வாழ் மக்கள் நல சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சமூக ஆர்வலர்கள் மீது ஏற்பட்ட தாக்குதல் குறித்து, குறிப்பாக இந்த தகவல் அறியும் சட்டம் மூலமாக சமூக ஆர்வலர்கள் மறைந்த போராளி ஜெகபர் அலி அவர்கள் லாரி ஏற்றி உள்ளார். அதே போன்று ராணிப்பேட்டை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் இதே போன்று ஆதாரத்துடன் வெளிவந்த பல்வேறு ஊழல்களையும் பல்வேறு முறைகேடுகளையும் அந்தந்த அதிகாரிகளுக்கு எடுத்துரைக்க முயற்சிக்கும் சமயத்திலே அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதைத்தான் இந்த கூட்டத்திலே நாங்கள் கண்டிக்கின்றோம். சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு ஏற்படவே, சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக ஆர்வலர்கள் மீது தாக்குதலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக ஆர்வலர்கள் மீது தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
சமூக ஆர்வலர்கள் மீது தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
நண்பர்களே.